இப்போ ஒரு அற்புதமான ஒரு கவி, இந்த வாரத்திற்கான கவியாக நாம் சிந்திக்க இருக்கிறோம். ரொம்ப ரொம்ப ஒரு ஆழமான விஷயத்தை பேசக்கூடிய ஒரு கவி இது. குருவணக்க கவி, எனக்கு ரொம்ப பிடிச்ச கவி. நிறைய ஞானங்களை நமக்கு எளிமையாக விளக்கக்கூடிய ஒரு கவியாக இந்த கவி இருக்குது. சரி, இந்த கவி இப்படி தொடங்குது. புருவத்திடை உந்தன் பூவிரலால் தொட்டு, புருவத்திடை உந்தன் பூவிரலால் தொட்டு எந்தன் உயிர் உணர்த்தி. இதுவரைக்கும் இந்த பிறப்புல எத்தனை ஆண்டுகள் வாழ்ந்திருந்தாலும் உயிர் உணர்வை நம்ம பெறவே இல்லை. ஆனா மனித வாழ்வினுடைய நோக்கம் இறை உணர்வு. இறை உணர்வை நாம பெறணும்னா அதற்கான தகுதி உயிர் உணர்வு. ஏன்னா எல்லா உயிருக்குள்ளேயும் இறைவன் இருக்கிறான். அப்ப இறை உணர்வை பெறணும்னா நீங்க உயிர் உணர்வை பெறணும். அப்ப உயிர் உணர்வு என்பது தானாக உணர்வது என்பது மிக பெரிய விஷயம், அரிதான விஷயம், குதிரை கொம்பு. அப்ப அப்படிப்பட்ட ஒரு உயிர் உணர்வை ஒரு இறை உணர்ந்த ஞானி தன்னுடைய ஆற்றலை நமக்குள்ள கொடுக்கக்கூடிய தீட்சை தான் ஆக்கினை. அதைத்தான் புருவம் என்று, புருவத்திடை என்று சொல்கிறோம். புருவத்திடை உந்தன் பூவிரலால் தொட்டு. எப்படிங்க? பூவிரலால் தொட்டு. ஒரு பூ டச் பண்ண எப்படி இருக்குமோ அந்த மாதிரி டச் பண்ணி பூவிரலால் தொட்டு என்ன பண்றாரு? எந்தன் உயிர் உணர்த்தி. அது வரைக்கும் உயிர் உணர்வே என்னன்னு நமக்கு தெரியாதுல்ல. தியானத்திற்கு முன்பாக மூலாதாரத்திலிருந்து அந்த உயிர் சக்தியை எடுத்து கொண்டு வந்து குரு தன்னுடைய ஆற்றலையும் இணைத்து இந்த இடத்துல நம்ம உயிரினுடைய ஆற்றலை உணர்வை உணரச் செய்கிறார் ஆக்கினை தீட்சையில். யாரு? குருதான் இதை செய்கிறார். குருவால தான் இதை செய்ய முடியும். அதான் சொல்லுவாங்க, தொட்டு காட்டாத வித்தை சுட்டு போட்டாலும் வராது.
நிறைய பேர் இந்த ஆக்னையில தவம் வரணும்னு சூடெல்லாம் வச்சிருக்காங்களாமா, கம்பியை காய்ச்சி சூடெல்லாம் வச்சிருக்காங்க. சூடு வச்சா வருமா? வலிக்கும், அந்த இடத்துல உணர்வு இருக்குமே தவிர அந்த உயிர் உணர்வு வருமானா வராது. அது எப்ப வரும்? அது இறை உணர்ந்த மகான் அதை தொட்டா வரும். அதை தொட்டா வரும். ஏன்னா அவங்க இறை உணர்ந்து உயிர் உணர்ந்து இறை உணர்ந்து அந்த தன்மையில் இருக்கிறவங்க. அவங்க தொடும்போது அந்த உணர்வு நமக்குள்ள பாய்ச்சப்படுகிறது. சரிங்களா? ஒரு கரண்ட் எப்படி ஒரு இடத்துல பாய்ச்சப்படுகிறதோ அப்படி குருமகானுடைய ஆற்றல், அந்த சக்தி அந்த தொடுதல் மூலமாக நமக்குள் பாய்ச்சப்படுகிறது. அப்ப நம்முடைய உயிருக்கு ஒரு உணர்வு அங்கு கிடைக்கிறது. அந்த உணர்வை நாம் உணர்வதற்கு ஆரம்பிக்கிறோம். எங்க? உருவத்திடை. உருவத்திடையே உந்தன் பூவிரலால் தொட்டு எந்தன் உயிர் உணர்த்தி. ஃபர்ஸ்ட் வேலை, ஃபர்ஸ்ட் உயிரை உணர்த்திட்டார் ஆக்னை தவத்தில். புன் செயல்கள் பதிவழிந்து பூர்வநிலை அறிவறிய துரியம் தந்து. புன் செயல்கள் என்றால், புண் என்றால் துன்பம் தரக்கூடிய தவறான செயல்களை இந்த ஆன்மா, இந்த உயிர் எத்தனையோ ஜென்மங்களாக செய்து வந்திருக்கிறது. அந்த ஒவ்வொரு செயலுக்குமான பதிவு நம்மிடத்தில் இருக்கிறது. புன் செயல்கள் பதிவு இருக்கிறது. வினைப்பதிவு, பாவப்பதிவு, கர்ம வினைகள். இப்பிறவிலேயோ முற்பிறவிலேயோ தெரிந்தோ தெரியாமலோ செய்த தவறுகளால் ஏற்பட்ட பதிவுகள் நம்மிடம் இருக்கிறது. புன் செயல்கள் பதிவு அழிந்து, புன் செயல்கள் பதிவு அழிந்து பூர்வ நிலை. என்ன பூர்வ நிலைன்னா மூல நிலை, ஆதி நிலை, இறைநிலை, சுத்த வெளி நிலை. பூர்வ நிலை அறிவு அறிய. எதற்கு? இந்த பூர்வ நிலையாகிய இறைநிலையை, தன்னிலையை நம்முடைய அறிவு அறிய என்ன கொடுக்கிறார் அடுத்தது? துரியம் தந்து. துரிய தவத்தினுடைய பலன் என்ன? இதுல பாருங்க எவ்வளவு விஷயம் சொல்றாருன்னு பாருங்க. ஒரு குருவோட மேன்மையை சொல்லிட்டு கூடவே இந்த பயிற்சியுடைய மேன்மையும் சேர்த்து சொல்றாரு. இந்த பாட்டை நம்ம அடிக்கடி படிக்கணும். என்ன நம்ம பண்ணிட்டு இருக்கோம்? புருவத்திடை உந்தன் பூவிரலால் தொட்டு எந்தன் உயிருணர்த்தி புன்செயல்கள் பதிவழிய பூர்வநிலை அறிவறிய, புன்செயல்கள் பதிவழிந்து பூர்வநிலை அறிவறிய துரியம் தந்து.
கருவறிந்து, கரு என்றால் இறைவன், உயிர். கருவறிந்து அகத்தவத்தால் களங்கங்கள் போக பெருங்களத்தமர்த்தி. அருமையான வரி. கருவறிந்து, கரு என்றால் இறைவன் அல்லது உயிர். கருதவம்னு கேள்விப்பட்டிருக்கீங்களே, கருவறை இறைவன் இருக்கிற அறை. கரு கொண்டு விட்டது என்று சொல்றோம்ல, கரு உருவாயிருச்சான்னு கேட்கறீங்கல்ல, உயிர், இறைவனே உயிராக அண்டத்தில் கடவுளென பேசப்படுபவன் பிண்டத்தில் உயிரென அழைக்கப்படுகிறான். கண்டத்தின் மேலே கருத்தில் நிறைத்தவன் அண்டத்தும் பிண்டத்தும் அவனையே காண்கிறான். அப்போ அந்த உயிர் கருவறிந்து அகத்தவத்தால் களங்கங்கள் போக, எல்லா களங்கங்களிலிருந்து விடுபட. என்ன களங்கம்? ஆணவம், கன்மம், மாயை. இதுக்கு பேர் மும்மலங்கள் என்று பெயர். அதுக்கு இன்னொரு பேர் களங்கங்கள் என்று பெயர். களங்கம், ஆணவம், கன்மம், மாயைக்கு இன்னொரு பெயர் களங்கம். அப்ப அந்த களங்கம், ஆணவமும் கன்மமாகிய பாவப்பதிவுகளும் மாயையாகிய மய மயக்க நிலையும் தான் நம்ம வாழ்க்கையில துன்பத்திற்கு காரணம். அதான் மகரிஷி ஒரு இடத்துல எழுதியிருப்பாங்க, கடவுள் கூட்டல் மும்மலங்கள் ஆணவம் கன்மம் மாயை it is equal to மனிதன். மனிதன் மைனஸ் ஆணவம் கன்மம் மாயை மும்மலங்கள் களங்கங்கள் it is equal to இறைவன். மனுஷன் இருந்து அந்த மும்மலங்கள் போகணும். அப்ப எப்ப போகும்? இந்த மனம் விரிந்து சக்தி களம் நிக்கணும். பிரபஞ்சம் அளவுக்கு விரிஞ்சு நின்னா உண்மை தெரிஞ்சிடும். எல்லாம் நான் தான், பேராசைப்பட வேண்டாம், எல்லாம் நான் தான், கோவப்பட வேண்டாம், எல்லாம் நான் தான், கடும்பற்று வேண்டாம், எல்லாம் நான் தான், முறையற்ற பாலுணர்வு வேண்டாம், எல்லாம் நான் தான்னா உங்களுக்கு என்ன ஆசை வரும்? பிரபஞ்சமே உங்களோடதுன்னா என்ன ஆசை வரும்? உங்களுக்கு ஆசையே வராது. ஒரு நகைக்கடைக்கு போறீங்க, நகைக்கடை உங்களது தான், என்ன ஆசை வந்துடும்? திருடலான்னு ஆசை வருமா? உங்களுக்கு தான் அது. சரிங்களா? அப்போ எல்லாமே உங்களுதுன்னு புரிஞ்சிருச்சுன்னா, எல்லாமே நீங்கள் தான் புரிஞ்சிருச்சுன்னா, நீங்கள் தான் எல்லாமா இருக்கிறீங்கன்னு புரிஞ்சிருச்சுன்னா ஆணவம் வராது. யாருக்கிட்ட ஆணவம் வரும்? எல்லாமே நீங்கள் தான். நீங்கள் உங்ககிட்டயே ஆணவம் காமிப்பீங்களா? ஆணவத்தை அடுத்தவங்ககிட்ட தான் காமிக்க முடியும், உங்ககிட்ட காமிக்க முடியாது. ஏன்னா உங்களுக்கு நீங்கள் தானே பெருசு. இப்போ நீங்கள் தான் எல்லாமே இருக்கிறேன்னு யார்கிட்ட ஆணவம் வரும்? யாருக்கு துன்பம் கொடுப்போம் இல்லையா?
அப்போ கருவறிந்து அகத்தவத்தால் களங்கங்கள் போக பெருங்களத்தமர்த்தி. பெருங்களத்தமர்த்தி, பெருங்களம்னா எது? பெரியக்க மண்டலம், சக்தி களம், பிரபஞ்சக்களம். பெருங்களத்தமர்த்தி அங்க கொண்டு போய் உட்கார வச்சார்ல துரியாதீதத்தில். ஆக்கினை கொடுத்து துரியம் கொடுத்து துரியாதீதம். பெருங்களங்கிறத ஒரு இடத்துல சக்தி களம்னு எடுத்துக்கலாம், இன்னொரு இடத்துல சிவக்களம்னு எடுத்துக்கலாம். அதுவும் பெருங்களம் தான். அந்த பெருங்களம் போகும்போது இன்னும் இந்த களங்கங்கள் முழுமையா மறையும். முழுமையா மறையிறதுக்கான களம். இப்ப இந்த இடத்துல பெருங்களம்னு சிவகளத்தை தான் சொல்லியிருக்கார் மகரிஷி. பெருங்களம் சக்தி களம் பெருங்களம் தான். சக்தி களத்தை விட பெருங்களம் எது? சிவகளம். சிவகளத்துக்கு போனா என்ன நடக்குது? மும்மலங்கள் அழிகிறது. துரியாதீத தவத்திலே நமக்கு இறைநிலை உணர்வுக்காக மகரிஷி அவங்க நம்ம மனதை விரித்து சிவகளத்தோடு இணைக்கிறாங்க. சரி, அப்படி இணைக்கும் போது என்ன நடக்கிறது? அந்த ஒரு கவி, இறைநிலையோடு எண்ணத்தை கலக்க விட்டு ஏற்படும் ஓர் அமைதியிலே விழிப்பாய் நிற்க நிறைநிலையே தானாக உணர்வதாகும் நித்தம் நித்தம் உயிருடலில் இயங்கு மட்டும் உறைந்து உறைந்து இந்நிலையில் பழகிக்கொள்ள உலக இன்பங்களிலே அளவு கிட்டும். கரை நீங்கி அறிவு மெய்ப்பொருளாய் நிற்க. அதுதான் இங்க சொல்றாரு. கரை என்றால் ஆணவம், கண்மம், மாயை மும்மலங்களுக்கு கரை என்று பெயர், களங்கம் என்று பெயர். கரை நீங்கி அறிவு மெய்ப்பொருளாய் நிற்கும். அதைத்தான் இங்க சொல்றாரு. கருவறிந்து அகத்தவத்தால் களங்கங்கள் போக பெருங்கள தமர்த்தி கருத்துடனே விளைவறிந்து, கருத்துடனே அறிவு விழிப்பு நிலையுடனே விளைவறிந்து, கருத்துடனே விளைவறிந்து ஐந்து புலனை ஆளும் கலை போதித்து. எவ்வளோ பெரிய விஷயம் பண்றாரு பாருங்க. ஆக்கினையில் ஐந்து புலன் அடக்க வந்தாலும் பஞ்சேந்திரிய தவம் வருதில்லை. செயல் விளைவு தத்துவம் உண்மை என்ன? காந்த தத்துவம். உன்னோட ஆற்றல் செலவாய்தான் எல்லாம் பண்றப்பா, புரியுதா? புலன் மயக்கத்திலிருந்து விடுபட்டு, பொருள் மயக்கத்திலிருந்து விடுபட்டு, அப்போ கருத்துடனே விளைவறிந்து ஐந்து புலனையாளும் கலை போதித்து.
அப்ப அந்த பஞ்சேந்திரிய தியானம் நமக்கு என்ன பண்ணுது? ஒரு விளைவறிந்த விழிப்பு நிலையை கொடுக்கிற. நிறைய பேர் பஞ்சேந்திரிய தியானத்துக்கு நாம் இன்னும் முக்கியத்துவம் கொடுக்காம இருக்கிறோன்னு நினைக்கிறேன். ஆக்னை விளைவறிந்த விழிப்பு நிலை கொடுத்தாலும் சரிங்களா, நமக்கு இந்த பஞ்சேந்திரிய தவம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு தவம். அது என்ன பண்ணும்? அது புலன்கள்ல நமக்கு இருக்கக்கூடிய அடிமைத்தனத்தை ஒழித்து, ஒரே நிமிடம், புலன்களை நமக்கு இருக்கிற அடிமைத்தனத்தை ஒழித்து இந்த புலன் கட்டுப்பாடு அது ரொம்ப முக்கியம். இறை உணர்வு பெறுவதற்கு புலன் கட்டுப்பாடு வந்து மிக மிக அவசியமான ஒன்றா இல்லையா? யோசித்து பாருங்க. சரிங்களா? கருத்துடனே விளைவறிந்து ஐந்து புலனை ஆளும் கலை போதித்து, அதற்கான கலையை நமக்கு அற்புதமாக அதை போதனை செய்கிறார் மகரிஷி அவர்கள். அதுக்கு அடுத்தது உருவத்தில் உயிரை, இந்த உருவத்திலே உயிரை காட்டிட்டாரா? உயிருக்குள் உள்ள மெய்ப்பொருளை. உயிருக்குள்ள என்ன இருக்குது? ஒவ்வொரு உயிர் இயங்குறதுக்கு மையத்திலையும் இறைநிலை இருக்குது, மெய்ப்பொருள் இருக்கிறது. உருவத்தில் உயிரை, உயிருக்குள் உள்ள மெய்ப்பொருளை அறிவாய் காட்டி, இதுதான் அறிவுன்னு விளக்குறார். அறிவுதான் தெய்வம். அறிவு எங்க இருக்கிறது? உயிருக்குள் இருக்கிறது. இப்ப முதல்ல உயிரை உணர்த்தி உயிருக்குள் உள்ள மெய்ப்பொருள் தான் அறிவுங்கிறத நமக்கு காட்டுகிறார் குரு. அந்த உயிர் தான் எல்லா உயிருக்குள்ளும் இருக்கிறது, அதுதான் எல்லா பொருளுக்குள்ளும் இருக்கிறது. அப்போ ஒவ்வொரு பொருளுக்குள்ளும் உயிர், ஒவ்வொரு பொருளுக்குள்ளும் மெய்ப்பொருள் இறை. இந்த மெய்ப்பொருளை அறிவாக காட்டுகிறார். அறிவுதான் மெய்ப்பொருளாக இருக்கிறது. ஒழுக்கத்தால் உலகினையே நட்பு கொள்ளும் அன்பு நெறி விளங்க வைத்து. ஒழுக்கம் அப்படிங்கிறது எவ்வளவு இம்பார்ட்டன்ட் பாருங்க. ஒழுக்கம்ங்கிறது என்ன? ஒழுக்கத்தால் என்ன பண்ண முடியுமாமா? உலகினையே நட்பு கொள்ள முடியும். பா, என்ன ஒழுக்கம்னா என்ன? ஒழுக்கம் இவ்வளவு உயர்ந்ததுன்னு இந்த வரிக்கு மேல ஒழுக்கத்தை விவரிக்க முடியாது. உலகினையே நட்பு கொள்ளும் அன்பு நெறி. அன்பு நெறி எது? ஒழுக்கம். அதை நமக்கு புரிய வைக்கிறார். தனக்கோ பிறருக்கோ தற்காலத்திலோ பிற்காலத்திலோ உடலிற்கோ மனதிற்கோ துன்பம் தராத எண்ணம், சொல், செயல், ஒழுக்கம். அது ஒண்ணு போதுங்க.
இதுக்கு எத்தனை நோபல் பிரைஸ் கொடுக்கணும் பாருங்க. உலகத்தின் மிகச்சிறந்த பரிசு எத்தனை கொடுத்தாலும் தகும். ஒழுக்கத்தால், அந்த ஒழுக்கங்கிற ஒற்றை விஷயத்தை நம்ம ஃபாலோ பண்ணா போதுமே. நான் எனக்கோ பிறருக்கோ தற்காலத்தில் பிற்காலத்தில் உடலிற்கோ மனதிற்கோ துன்பம் தரமாட்டேன்னு ஒற்றை விதியை ஃபாலோ பண்ண போதுமே, உலகமே நமக்கு நட்பாயிருமே. துன்பம் என்று ஒன்று இல்லையே. ஒழுக்கத்தால் இந்த உலகினையே நட்பு கொள்ளக்கூடிய அன்பு நெறியை விளங்க வைத்தவர் யார்? மகரிஷி, குரு. இத்தனை செஞ்சுட்டு வர்றவங்க யாரு? குரு. இது எல்லாம் பண்றப்போ இந்த பயிற்சியோடைய விளக்கத்தை கேட்டுட்டே வந்து இது யார் பண்றாங்கிற ஒரு விஷயம் இருக்குல்ல, அது அதை விட பெரிய விஷயம். திருத்தமொடு காயகல்பம், திருத்தமொடு காயகல்பம், ஒரு பிழையின்றி அவ்வளவு அற்புதமாக திருத்தமாக, சரிங்களா? திருத்தமொடு காயகல்பம் சீர்கர்மயோகம். மகரிஷி என்ன நமக்கு கொடுக்குறாங்க? சீர்கர்மயோகம், செயலுக்கு விளைவு தத்துவத்தை உணர்த்தி எல்லா விஷயத்தையும் அடைவதற்கான செயல்களை கொடுத்து, பயிற்சிகளை கொடுத்து சீர் கர்ம யோகத்திலே நம்மை வாழ வைக்கக்கூடிய ஒரு தத்துவ விளக்கத்தை, பயிற்சி முறையை வடிவமைச்சு கொடுக்குறாங்க. சீர் கர்மயோகம் கொடுக்குறார் நமக்கு. கர்மயோகம்னா என்ன? கர்மயோக வாழ்க்கை நெறிகள் பத்தை நீங்க படிச்சிருக்கீங்கல்ல, அது மகரிஷி நமக்கு கொடுக்குறாங்க. செயலின் மூலமாக இறைவனை அடையக்கூடிய யோகம் கர்மயோகம். மகரிஷிக்கு ஈக்குவலாக எவ்வளோ பேர் சொல்லியிருக்காங்கன்னு தெரியல. இந்த சமுதாயத்துக்கு நாம் கடன் பட்டிருக்கிறோம். கர்மயோகம் கடமை அறம் என்று சொல்வார்கள், சரிங்களா? நன்றியுணர்வு, விழிப்பு நிலை என்ற இரண்டை கொண்டு கர்மயோகத்தை செயல்படுத்த வேண்டும். நமக்கு நன்றியுணர்வு வேணும். இந்த சமுதாயத்திலிருந்து எத்தனையோ விஷயத்தை பெற்றிருக்கிறோம், அதையெல்லாம் திருப்பி கொடுக்க வேண்டாமா? அதுக்குத்தானே இந்த வாழ்க்கை நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. சீர்கர்ம யோகம் உடற்பயிற்சி தந்து, காயகல்பம், கர்மயோகம், உடற்பயிற்சி சந் தந்து என்னுடைய சிந்தனையை, சிந்தனை எப்படி இருந்தது நம்ம எவ்வளவு சிந்தனையில் நம்மை உயர்த்தி இருக்கார் பாருங்க. சாதாரண நிலையிலிருந்த நம்மளை எப்படி சிந்திக்க வச்சிருக்கார் பாரு. சிந்தனையை, உடல் நலத்தை சீரமைத்து, சீர்கெட்டு தான் இங்க வந்தோம். உடல் நலம் சீர்கெட்டு வந்தோம், சிந்தனை கெட்டு தான் இங்க வந்தோம். வாழ்க்கைன்னு என்னன்னே தெரியாம தான் வாழ்ந்துட்டு இருந்தோம், எவ்வளவு துன்பத்தில் இருந்தோம். அப்ப நம்முடைய சிந்தனையை, உடல் நலத்தை சீரமைத்து உய்வித்த உய்தல் என்றால் இறையுணர்வு பெறுதல். உய்தல் என்றால் உயர்தல் என்ற ஒரு பொருள் இருக்கிறது. ஆனா முழுமை என்னன்னா இறை உணர்வை பெறுதல். உய்வித்த குருவே வாழ்க. குருவை வாழ்த்தணுமா? குருவை வணங்கணுமா? அவர் வழி நிற்கணுமா? அவர் சொன்ன தத்துவத்தை உலகத்துக்கு கொண்டு சேர்க்கணுமா? யோசித்து பாரு. அத்தனையும் இங்க சொல்லிட்டார். இத்தனையும் கொடுத்தவர் குரு, இத்தனையும் கொடுத்தவர் குரு. இப்ப அந்த மேன்மையை நம்ம உணரணும். இந்த பாடல் டெய்லியுமே பாடு, டெய்லியும் நம்ம பாடணும், இந்த உணர்வோட பாடணும். எனக்கு இத்தனையும் கொடுத்துருக்கீங்களே குருவே. புருவத்திடை உந்தன் பூவிரலால் தொட்டு எந்தன் உயிருணர்த்தி புன் செயல்கள் பதிவழிந்து பூர்வநிலை அறிவறிய துரியம் தந்து. அப்படியே அந்த ஒவ்வொன்றா நீங்க நினைக்கணும். கருவறிந்து அகத்தவத்தால் கலங்கங்கள் போக பெருங்களத் தமர்த்தி, சிவக்களம் போயிடணும். கருத்துடனே விளைவறிந்து ஐந்து புலனையாளும் கலை போதித்து. பஞ்சேந்திரி தவம் மட்டும் இல்லை, இன்னும் அதற்கான நிறைய தத்துவ விளக்கங்கள். நம்முடைய புலனை கட்டுப்பாட்டில் வைத்துக்கொண்டு விளைவறிந்த விழிப்போடு செயல்படணும் அப்படிங்கிற தத்துவங்களை எல்லாம் நமக்கு விளக்கி, கருத்துடனே விளைவறிந்து ஐந்து புலனையாளும் கலை போதித்து உருவத்தில் உயிரை உயிருக்குள் உள்ள மெய்ப்பொருளை அறிவாய் காட்டி ஒழுக்கத்தால் உலகினையே நட்பு கொள்ளும் அன்பு நெறி விளங்க வைத்து, ஒழுக்கத்தாலே உலகத்தையே நட்பு கொள்ளக்கூடிய அன்பு நெறியை விளங்க வைத்து, திருத்தமொடு காயகல்பம் சீர்கர்மயோகம் உடற்பயிற்சி தந்து சிந்தனையை உடல் நலத்தை சீரமைத்து உய்வித்த குருவே வாழ்க. அப்படியே கண்ணீர் வரும். இந்த கவியை நல்லா உணர்ந்து நம்ம பாடுனா நமக்கு எத்தனை பண்ணியிருக்கார் அவர் இல்லையா? எத்தனை பண்ணியிருக்கார். திருப்பி என்ன கேட்குறார்? நல்லா பயிற்சி பண்ணி உங்கள் உடம்ப நல்லா வச்சுக்கோங்க, உங்கள் மனசை நல்லா வச்சுக்கோங்க, குடும்பத்தை நல்லா வச்சுக்கோங்க, நல்லா தொழில் பண்ணுங்க, நல்லா பொருளாதாரத்தில் நிறைவாக வாழுங்க, நாலு பேருக்கு நல்லது செய்யுங்க. இவ்வளோதானே. இதுக்கு மேலே என்ன நம்ம கேட்குறாரு? சரிங்களா? அந்த விதத்தில் ஒரு அற்புதமான கவி. இந்த கவிகளெல்லாம் படிக்கிறதுக்கு உண்மையாலுமே நம்ம கொடுத்து வச்சிருக்கோம். பாட்டை கேட்டுட்டு போகிறது வேற, இந்த கருத்துக்களை தத்துவங்கள் இதுக்குள்ள எவ்வளோ விஷயம் இருக்கு பாருங்க. இதுக்கு ஒரு மணி நேரம், ஒரு ஒரு மணி நேரம் என்ன, ஒரு பத்து மணி நேரம் பேசலாம். அவ்வளோ விஷயம் இதுக்குள்ள இருக்கு. இந்த ஒரு கவிக்குள்ள அத்தனையுமே சொல்லிட்டே இருப்பார்.
மிக அற்புதமான கவி, நல்லா படிங்க. மனப்பாடம் செய்கிறதோடு இல்லாமல் இதன்படி நம்ம வாழணும். இவ்வளோ உயர்வை தந்த குருவுக்கு நாம் ஒரு காணிக்கையாக நம்மால் முடிஞ்ச எண்ணத்திலேயோ சொல்லுலையோ செயல்லையோ உடல்லையோ உயிர்லையோ மனதிலேயோ பொருள்லையோ பிறருக்கு நாம் நன்மை செய்து வாழ வேண்டும் அப்படிங்கிற தன்மை, பிறர் துன்பம் போக்க வேண்டுங்கிற உணர்வு நமக்குள்ளே வரணும். சரி, அந்த விதத்தில் இந்த கவியை நிச்சயமாக நல்லா பயன்படுத்திக்கணும். மகிழ்ச்சி. இன்னும் சிறப்பாக நம்ம அணிகளை நல்லா கொண்டு செல்லணும். இன்னும் நல்லா உற்சாகமாக செயல்படுங்க. சரிங்களா? ஒவ்வொரு நாளும் நம்முடைய கர்ம வினை கழிந்து கொண்டே இருக்கிறது. செல்வத்துள் செல்வம் செவிச்செல்வம், அச்செல்வம் செல்வத்துளெல்லாம் தலை என்று சொல்லக்கூடிய இந்த செவிக்கு இன்பம், உங்க ஆன்மாவுக்கு இப்ப சந்தோஷம். இந்த அறிவை கேட்க கேட்க உங்க ஆன்மாவுக்கு சந்தோஷம். ஓ, இப்படி இருக்கா, ஆமா உண்மையில ஒரு குரு எவ்வளோ பெரிய உயர்ந்த நிலை, இறைவனோட கருணை எப்பேற்பட்ட கருணை. இந்த சிந்தனையெல்லாம் கேட்கும்போது உங்க ஆன்மாவுக்கு ஒரு சந்தோஷம் உள்ள. ஏன்னா அந்த செய்தி ஆன்மாக்குள்ள சென்று அடைந்து கொண்டே இருக்கிறது. ஆன்மா இதற்காகத்தான் தேடிக்கொண்டு இருக்கிறது. அந்த செவிச்செல்வத்தை நல்லா பருகுங்க. இன்னும் நிறைய நல்ல விஷயங்களை தெரிந்து கொள்ளுங்க. நேரத்தை சரியாக திட்டமிட்டு நல்லா பயன்படுத்துங்க. நல்லா பயிற்சி செய்யுங்க. நேரத்தில் தூங்குங்க, நேரத்தில் எந்திரிங்க, நல்லா தவம் பண்ணுங்க. இதெல்லாம் பண்ணும்போது நிச்சயமாக நம்ம வாழ்க்கை சிறப்பான வாழ்க்கையாக இருக்கும். சரிங்களா? ஓகே, மிக்க மகிழ்ச்சி. உங்களை எல்லாரும் வாழ்த்தி நிறைவு செய்கிறோம். அருட்பேராற்றல் கருணையினால் நீங்களும் உங்கள் அன்பு குடும்ப உறுப்பினர்கள் அனைவரும் உடல் நலம், நீலாயுள், நிறை செல்வம், உயர்ப்புகழ், மெஞ்ஞானம் ஓங்கி இறை உணர்வு, அறநெறி, கல்வி, தனம், தானியம், இளமை, வலிவு, துணிவு, நன்மக்கட்பேர், அறிவிலுயர்ந்தோர் நட்பு, அன்புடைமை, அகத்தவம், அழகு, புகழ், மனித மதிப்புணர்ந்து ஒழுகும் பண்பு, பொறுமை எனும் பேர் பதினாறும் பெற்று பெருவாழ்வு வாழ்க. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். நண்பர்களே, உங்களுக்கு கொடுக்குற விளக்கங்கள் எல்லாமே யூடியூப்பில் ரெகுலராக அப்லோடு பண்ணுறோம். உங்களுக்கு எவ்வளோ பேருக்கு தெரியும்னு எனக்கு தெரியல, மேக்ஸிமம் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். அதனால் இந்த கவி விளக்கமெல்லாம் ஒரு முறை மட்டும் கேட்காம ஒரு இரண்டு மூன்று முறைகள் நீங்கள் கேட்கும்போது இன்னும் உங்களுடைய சிந்தனைக்குள்ளே அது நிறைய புரிதல்களை ஏற்படுத்தும். அதனால் யூடியூப்பில் அந்த லிங்க் வரும். டெய்லி இன்றைக்கி மத்தியானம் பேசுகிறது இன்றைக்கி நைட்டுக்குள்ளே போட்டுருவாங்க. நீங்கள் நாளைக்கு கூட ஒரு முறை கேட்கலாம். இது போன்ற முக்கியமான விளக்கங்கள் வர்றது விஷயத்தை திரும்ப திரும்ப கேட்டு அதில் தெளிவு பெறுங்க. மிக்க மகிழ்ச்சி. உங்களுக்கு அந்த நம்ம மகரிஷி அவர்களுடைய பிறந்த நாள் நூற்றி பதினைந்த பதினைந்தாவது ஜெயந்தி விழா வர்ற வியாழக்கிழமை கரெக்டாக குரு தினத்தில் நடக்குது. அந்த தினத்தில் நீங்கள் எல்லோரும் ஒரு சிறப்பான நாளாக இதை நம்ம கொண்டாடணும். ஏன்னா குருவை எப்படி நீங்கள் மதிப்பீங்க, எப்படி அவர் உணர்வை வெளிப்படுத்துவீங்கன்னா அவர் பிறந்த நாளை நம்ம சிறப்பாக கொண்டாடணும். சரிங்களா? அப்போ அதற்கு உங்கள்கிட்ட அந்த ஸ்டிக்கர்ஸ் எல்லாம் எவ்வளோ வேணும்னு கேட்டிருந்தோம். ஏன்னா இது அடுத்து ஒவ்வொருத்தவங்க வீட்டுக்குள்ளேயும் குருவை கொண்டு போய் சேர்க்க வேண்டிய நம்முடைய பொறுப்பு. அப்போ அந்த வாழ்க வளமுடன் ஸ்டிக்கர் கொடுக்குறப்ப அவங்களுக்கும் ஒரு சந்தோஷம், எல்லாருக்கும், மக்களுக்கு. நீங்களும் உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு கொடுத்த ஒரு மன திருப்தி. சரிங்களா? உங்கள் வீதியில் இருக்கிறவங்களுக்கு கொடுங்க, பக்கத்து வீதியில் இருக்கிறவங்களுக்கு கொடுங்க, அவங்களுக்கு ஒரு அவேர்னஸ் கிரியேட் ஆகும். ஓ, ஆகஸ்ட் பதினாலு மகரிஷியோட பிறந்த நாள், பரவாயில்ல, ஒரு குருவோட பிறந்த நாளுக்கு வந்து அவங்களோட சீடர்கள் நல்லா பண்ணுறாங்க. முடிஞ்சால் ஒரு கடலப்பருப்பி வாங்கி கொடுங்க, ஒரு லட்டு வாங்கி கொடுங்க, இயற்கையாக இருக்கிறது ஏதாவது கொடுங்க, ஒரு நெல்லிக்கனி யாராச்சும் வீட்டுக்கு வாங்கி கொண்டு போய் கொடுங்க. சரிங்களா? ஒரு ஸ்டிக்கர் கொடுத்துட்டு வாங்க. சும்மா ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் ஒரு சர்வீஸ் தானே. இப்போ நாளைக்கு இப்போ நீங்கள் செய்யறதுனால என்ன நடக்குது அப்படின்னா, உங்களுக்கு அவங்களுக்கு ஒரு தொடர்பு கிடைக்குது. முதல்ல நீங்கள் இந்த மாதிரி ஒரு ஆன்மீகத்தில் இருக்கிறீங்கிற ஒரு விஷயம் அவங்களுக்கு தெரியுது. உங்களுக்கு அவங்களுக்கு ஒரு தொடர்பு ஏற்படுது. யாருன்னே தெரியாத இந்த ஒரு படத்தில் டூரிஸ்ட் ஃபேமிலியில் பக்கத்து வீட்டில் கூட எவன் இருக்கிறான், அவன் செத்து போயிட்டானா இல்லையான்னு கூட தெரியாமல் வாழ்ந்துட்டு இருக்கிற இந்த காலத்தில், சரி உங்களுக்கு எல்லாரோடையும் ஒரு பழக்கத்துக்கு வர்றதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. ரெண்டாவது, நாளைக்கு உங்களுக்கு ஏதாவது ஒரு யோகா சம்மந்தமாக ஏதாவது அவங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா நிச்சயமாக உங்களை அணுகுவாங்க. அந்த அக்கா அன்னைக்கே வந்து சொல்லிட்டு போனாங்க, இந்த வாழ்க வளமுடன் பயிற்சி, அதை ஏதாவது அந்த அக்காட்ட கேட்கலாம் அப்படி சொல்லுவாங்க. இல்லை யாரோ ஒருத்தர் அந்த ஸ்டிக்கரை பார்த்துட்டு இந்த இதுக்குள்ளே பயணிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. எத்தனையோ கீழே கிடந்த பேப்பரை பார்த்து மன்றத்துக்கு வந்தவங்க எத்தனை பேர் இருக்காங்க. போண்டா மடிக்கிற இடத்துல போண்டா மடிக்கிறதுல நோட்டீஸை பார்த்து வந்தவங்களாம் இருக்கிறாங்க. அதனால யாருக்கு எப்படி இருக்குன்னு சொல்ல முடியாது. சரி, அந்த வீட்டில் அது ஒட்டுச்சுன்னா அஞ்சு வருஷம் பத்து வருஷத்துக்கு அந்த ஸ்டிக்கர் ஒட்டி இருக்கும். சரிங்களா? வர்றவங்க போகிறவங்கெல்லாம் வாழ்க வளமுடன் சொல்லுவாங்க. அது நீங்கள் காசு கொடுத்து வாங்கின உங்கள் உழைப்பில் வாங்கினது. இப்போ அதற்கான புண்ணியத்தில் உங்களுக்கு பங்கு இருக்குது. இன்னும் மகரிஷியோட பிளஸ்ஸிங் அந்த வீட்டுக்குள்ளே போகிறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்குது. நிறைய விஷயம் இருக்குது. சும்மா நான் எதையுமே சொல்கிறல, நான் எதையும் சொல்லலை, அதுவும் உண்மைதான். இது இயற்கையாக என் மூலமாக சொல்ல வைக்கிது. திடீர்னு தான் நான் அந்த பிளான் போன மீட்டிங்கில் பண்ணோம். டக்குன்னு கேட்டோம், எல்லாரும் சொன்னாங்க கிட்டத்தட்ட நாலாயிரம் ஸ்டிக்கர் பக்கம் சொல்லியிருக்காங்க. நான் ஏழாயிரம் ஸ்டிக்கர் அடிக்க சொல்லியிருக்கிறேன். சரிங்களா? ஒரு ஸ்டிக்கருக்கு மூணு ரூபா வருது. ஒரு நூறு ஸ்டிக்கர் வாங்கினா முந்நூறுரூவா வரும். கொரியருக்கு ஒரு ஐம்பது ரூபா செலவாகும்னு நினைக்கிறேன். நான் எவ்வளோன்னு உங்களுக்கு பார்த்துட்டு சொல்கிறேன். உங்களுக்கு ஏதாவது ஸ்டிக்கர்ஸ் வேணும்னா வாங்கி கூட வச்சுக்கோங்க. ஒரு ஐம்பது ஸ்டிக்கர் நூறு ஸ்டிக்கர் வாங்கி வச்சுக்கோங்க. உங்கள் வீட்டுக்கு வர்றவங்களுக்கு ஒவ்வொன்றும் கொடுங்க.
ஒரு குழந்தைய வந்து ஒரு வாழ்த்தி அதை கொடுங்களேன், முன்னாடியே வச்சுக்கோங்க. வீட்டுக்கு ஒரு குழந்தைய வருதுன்னா வாழ்த்தி கொடுங்க, சரிங்களா? அப்போ அவங்களுக்கு ஒரு சந்தோஷமாக இருக்கும், நம்மளுக்கு ஒரு நல்ல விஷயம் பண்ண மாதிரி இருக்கும். இதெல்லாம் ஒரு வாய்ப்பை நம்ம பயன்படுத்தணும், சரிங்களா? இதெல்லாம் கிடைக்காதுங்க. நம்ம அடுத்த வருஷம் மகரிஷியோட பர்த்டே அன்னைக்கு இங்கே இருப்போமோ இல்லையோ தெரியாது. இருப்போம், எல்லாமே இருப்போம்னு வச்சுக்கோங்க. நம்பிக்கையில தான் வாழ்க்கை ஓடுதுனாலும் இருக்கிற வாய்ப்பு நாளைக்கு என்ன நடக்குதோ அதில் எனக்கு என்ன நல்ல புண்ணியத்தை சேர்த்துக்க முடியும்னு பார்க்கணும். அப்புறம் பார்த்துக்கலாம் அப்புறம் பார்த்துக்கலாம்னா ஒன்றுமே பண்ண முடியாது, சரிங்களா? உங்களால் எத்தனையோ பண்ண முடியும், அவ்வளோ ஆற்றல் இருக்குது உங்ககிட்ட. அப்போ அதை பயன்படுத்தி மகரிஷியோடைய பர்த்டேவை நான் நம்ம நல்லா செலிப்ரேட் பண்ணணும், சிறப்பாக செலிப்ரேட் பண்ணணும், சரிங்களா? நாம் ஆரோக்கியமாக இருந்து நம்ம குடும்பத்துக்கு காமிக்கணும், நாம் அமைதியாக இருந்து இந்த குடும்பத்துக்கு காமிக்கணும், சரிங்களா? இதெல்லாம் பெரிய விஷயம். நல்லா சிறப்பாக பண்ணுங்கள். உங்களுக்கு யாராவது இன்னும் அந்த ஸ்டிக்கர்ஸ் ஏதாவது தேவை இருக்குது அப்படின்னா அந்த ஆசிரியர்களுடைய விவரத்துக்கு ஒரு கூகுள் ஃபார்ம் போட்டாங்க இல்லையா, அதை ஃபில்லப் பண்ணி எவ்வளோ ஸ்டிக்கர்ஸ் வேணும்னு தெளிவாக உங்கள் அட்ரஸோடு போடுங்க. ஸ்டிக்கர்ஸ் இன்றைக்கி வந்துடுன்னு சொல்லியிருக்கிறாங்க. இன்றைக்கி வரலைன்னா நாளைக்கு வந்தாலும் நாளைக்கு ஈவினிங்குள்ளே உங்களுக்கு கொரியர் பண்ணிடுவோம். புதன்கிழமை உங்களுக்கு கண்டிப்பாக கிடச்சிரும். வியாழக்கிழமை காலையில் நீங்கள் ஒரு ஸ்வீட், ஒரு கடலப்பருப்பு ரெண்டு ரூபா கடலப்பருப்பு ஒரு பாக்ஸ் வாங்கிக்கோங்க. ஒரு நூறு பாக்ஸ் நூறு வாங்கிக்கோங்க. ஒரு இரநூறுவா, இது ஸ்டிக்கருக்கு ஒரு முந்நூறுரூவா, ஒரு ஐநூறுரூவா செலவு பண்ணுறோம் நான் மகரிஷி பர்த்டேக்கு. நம்மளுக்கு எத்தனையோ கொடுத்துருக்காரு அவர், எத்தனையோ கொடுத்துருக்காரு அவர். அதுக்காக ஒரு ஐநூறுரூவா செலவு பண்ணி எல்லா மக்களுக்கும் ஒரு நூறு பேருக்கு அதை போய் செலுத்துறது நம்முடைய பொறுப்பாக கடமையாக வச்சுக்கோங்க. சிறப்பாக செய்யுங்க, சரிங்களா? வாழ்க வளமுடன், வாழ்க. நிறைவு பண்ணிக்கலாமா?
மிக்க நன்றி ஐயா. வாழ்க.